ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை ஒரு இடத்தில் உன்னை விட்டு கொடுக்காமல் பேசி உள்ளார். எந்த இடம் என்று உனக்கு தெரியுமா? தெரிந்தால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய் தங்கமே. நீ உன் மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய் தங்கமே. நீ எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு நடப்பதே இல்லை. ஆசைப்பட்டது என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேனே. அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை என்று உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வைத்து பார்க்கின்றாய் தங்கமே. இங்கு அனைவரது வாழ்க்கையிலும் பல கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை எடை போடாதே தங்கமே. உனக்காக ஒன்று சொல்கின்றேன் கேள். இன்றைக்கு நீ என் நாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விட்டன. கெட்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் உடல் நிலை விரைவில் குணமாகும். உனது நம்பிக்கையை எனது சக்தியின் வெளிப்பாடு. என் உதி எப்பொழுதும் உன்னை காக்கும். அதேபோல் உன்னுடைய உயிரான துணை உனக்கு மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்க்கை துணை மட்டும் நமக்கு சரியாக அமைந்து விட்டால் வேறு எதுவும் இந்த உலகத்தில் தேவை இல்லை தங்கமே. நம்முடைய வாழ்க்கை துணை நம்முடைய உணர்வுகளையும் கஷ்டங்களையும் புரிந்து நடந்து கொண்டால் அதுவே போதும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை துணையும் உன்னை ஒரு இடத்தில் விட்டு கொடுக்காமல் பேசி உள்ளார். அது வேறு எந்த இடம் அல்ல தங்கமே, உனக்கு மிகவும் தெரிந்த இடம்தான். உன் துணையின் வீடுதான். உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே உன்னை பற்றி தவறாக கூறினாலும் இல்லாது பொல்லாததை கூறினாலும் உன் துணை அந்த இடத்தில் இனி என் துணையை பற்றி நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். அவளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என்னுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமான ஒரே ஜோடி என்னுடைய துணை மட்டும்தான்.
இனி அவளை பற்றி பேச வேண்டாம் என்று அந்த இடத்தில் உன்னை விட்டு கொடுக்காமல் பேசி உள்ளார் தங்கமே. ஒரு பெண்ணிற்கு இதைவிட மிக பெரிய சந்தோஷம் இந்த உலகத்தில் இல்லை. அன்பான கணவர் அமைந்தால் போதும். பணம் இன்று வரும் நாளை போகும். ஆனால் அன்பான உள்ளம் மட்டுமே என்றுமே நம்முடன் நிலைத்து இருக்கும் தங்கமே. இதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும். உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.